karur பசுபதிபாளையத்தில் சபரி ராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக 11ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை 200க்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. karur மாவட்டம் பசுபதிபாளையம் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ சபரி ராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக 11ஆம் ஆண்டு அன்னதான விழாவை முன்னிட்டு 2ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை இன்று சிறப்பாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு அப்பகுதியில் இருந்து 200க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் திரளாக வந்திருந்தனர். அதைத் தொடர்ந்து ஸ்ரீ சபரிராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் சார்பாக திருவிளக்கு பூஜைக்கு தேவையான வாழை இலை, நெய், விளக்கு, திரி, வெற்றிலை, பக்தி சூடம், மஞ்சள், குங்குமம் மற்றும் வளையல், ஜாக்கெட், பிளவுஸ், உதிரி பூக்கள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். அதன் தொடர்ச்சியாக சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் கூறியபடி 1008 போற்றி பாடலை பாடி திருவிளக்கு பூஜையை சிறப்பாக நடத்தினர். karur பசுபதிபாளையம் ஸ்ரீ சபரிராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் 11ஆம் ஆண்டு அன்னதான விழாவில் 2ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜையில் 200க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டை பசுபதிபாளையம் ஸ்ரீ சபரிராஜன் ஐயப்ப சேவா அறக்கட்டளையின் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஈசான முருகாய ரூபாய நமக. ஓம் ஸ்ரீம் சப்ரீம் திகாய சக்லின்யே நமக. ஓம் ஸ்ரீம் கவதாய சக்தின்யே நமக. மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் வேத மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் வித்யா மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் அஸ்வ மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் கோ மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஜோதி மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஜெய மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம்.